வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். அணு ஆயுத அச்சுறுத்தல் குறித்து பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசீம் முனீர் தெரிவித்த கருத்துகளுக்கு இந்தியா கண்டனம் தெரிவித்துள்ளது. உயிரி எரிபொருள் மற்றும் பசுமை ஹைட்ரஜன் உற்பத்தி மற்றும் பயன்பாட்டை அதிகரிப்பதன் மூலம் இந்தியா சிறந்த ஏற்றுமதி நாடாக உருவாக முடியும் என்று மத்திய அமைச்சர் திரு நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். போதைப் பொருட்கள் இல்லாத தமிழ்நாடு என்ற பெருந்திரள் உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சியில் துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டு சிறப்பாக பணியாற்றிய காவலர்களுக்கு விருதுகளை வழங்கினார். தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியில் விவசாயம் மற்றும் தொழில்துறை வளர்ச்சி மிகவும் குறைந்துள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். உலக விளையாட்டுப் போட்டிகளின் உஷு பிரிவின் இறுதியாட்டத்தில் இந்தியாவின் நர்மதா பத்ரா சீனாவின் மெங்யூ சென்னை ஐம்பத்து இரண்டு கிலோ எடைப்பிரிவில் இன்று எதிர்கொள்கிறார். இனி விரிவான செய்திகள். அணு ஆயுத அச்சுறுத்தல் குறித்து பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசீம் முனீர் தெரிவித்த கருத்துகளுக்கு இந்திய வெளியுறவு செய்தித் தொடர்பாளர் திரு ரந்தீர் ஜெய்ஸ்வால் கண்டனம் தெரிவித்துள்ளார். எந்தவித அணு ஆயுத மிரட்டலுக்கும் இந்தியா அடிபணியாது என்பதை ஏற்கனவே தெளிவுபடுத்தியுள்ளதாகவும் நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்ய தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் அரசு தொடர்ந்து மேற்கொள்ளும் என்றும் கூறினார். இத்தகைய பொறுப்பற்ற கருத்துக்களை தவிர்க்க வேண்டும் என்றும் பாகிஸ்தான் ராணுவம் தீவிரவாத குழுக்களுடன் கொண்டுள்ள நெருக்கமான தொடர்புகளை சர்வதேச சமூகம் உணர்ந்து கொண்டுள்ளதாகவும் இந்த சூழலில் அந்த நாட்டின் அணு கட்டுப்பாட்டை கையாளும் அமைப்பின் நம்பகத்தன்மை குறித்த கவலைகள் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். உயிரி எரிபொருள் மற்றும் பசுமை ஹைட்ரஜன் உற்பத்தி மற்றும் பயன்பாட்டை அதிகரிப்பதன் மூலம் இந்தியா சிறந்த ஏற்றுமதி நாடாக உருவாக முடியும் என்று மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் திரு நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். உலக உயிரி எரிபொருள் தினத்தை முன்னிட்டு புனேயில் நடைபெற்ற பயோவர்ஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவர் பேசினார். உயிரி எரிபொருள் உற்பத்தியை அதிகரிப்பதன் மூலம் எரிபொருள் இறக்குமதி குறையும் என்றார். மேலும் இது கிராமப்புற பொருளாதாரத்தை அதிகரிக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டார். சர்க்கரை உற்பத்தியை மட்டுமே இலக்காக கொள்ளாமல் எத்தனால் உயிரி எரிபொருள் மற்றும் பசுமை ஹைட்ரஜன் உற்பத்தியில் கவனம் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். இதன் மூலம் விவசாயிகள் அதிக அளவில் பயனடைவார்கள் என்று அவர் கூறினார். மாற்று உயிரி எரிபொருள் உற்பத்திக்கு தொழில்துறையினர் முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்றும் திரு நிதின் கட்கரி கேட்டுக் கொண்டார். போதைப் பொருட்கள் இல்லாத தமிழ்நாடு என்ற பெருந்திரள் உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சியில் துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டு சிறப்பாக பணியாற்றிய பதினான்கு காவல்துறை அலுவலர்கள் மற்றும் காவலர்களுக்கு விருதுகளை வழங்கினார். சென்னை நந்தனம் அரசு கலைக்கல்லூரியில் தமிழ்நாடு காவல்துறையால் இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. போதைப்பொருள் எதிர்ப்பு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் பணிகளில் மாநில அளவில் சிறப்பாக செயல்பட்ட பள்ளி கல்லூரிகளைச் சேர்ந்த போதைப்பொருள் எதிர்ப்பு மன்றங்களுக்கு கோப்பை, சான்றிதழ் மற்றும் பரிசுத் தொகை காசோலைகளை வழங்கினார். பள்ளி கல்லூரிகளைச் சேர்ந்த இரண்டாயிரம் மாணவ மாணவிகள் நேரடியாகவும் காணொலி காட்சி வாயிலாக ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாட்டில் உயர்கல்வி பயில்வோரின் விகிதம் ஐம்பத்து ஒன்பது சதவீதமாக உயர்ந்துள்ளது என்று மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். திருப்பூர் அனுப்பர்பாளையம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற தேசிய குடற்புழு நீக்க நாள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு குடற்புழு நீக்க மாத்திரைகளை வழங்கி அவர் பேசினார். இந்திய அளவில் உயர்கல்வியில் மாணவர்கள் சேர்கின்ற விகிதம் இருபத்து ஒன்பது சதவீதமாக இருப்பதாக அவர் கூறினார். தமிழக அரசு கொண்டு வந்துள்ள மாநில கல்விக் கொள்கையில் விளையாட்டு, கலைத்திறன், வாழ்வியல் முறை, செயற்கை நுண்ணறிவு கல்வி முறை, ரோபோட்டிக் கல்வி என விஞ்ஞான வளர்ச்சியை கருத்தில் கொண்டு எதிர்கால மாணவர்களை மிக மிக திறமையான மாணவர்களாக மாற்றுவதற்கு இந்த புதிய கல்விக் கொள்கை உதவும் என்று தெரிவித்தார். குடற்புழு தொற்றை குறைத்து வளமான எதிர்காலத்திற்கு வித்திடுவோம் என்ற தலைப்பில் விழிப்புணர்வு உறுதிமொழியை அமைச்சர் தலைமையில் மாணவர்கள் ஏற்றுக்கொண்டனர். மத்திய அரசின் ஜவுளித்துறையால் ஆண்டுதோறும் வழங்கப்படும் தேசிய விருதுக்கு காஞ்சிபுரத்தைச் சேர்ந்த நெசவாளர் திரு ராஜசேகர் இந்த ஆண்டு தேர்வு செய்யப்பட்டுள்ளார். மத்திய அரசின் ஜவுளித்துறை சார்பில் பல்வேறு வகையான விருதுகளுக்கு தேர்வு செய்யப்பட்ட நெசவாளர்கள் தில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் பட்டு கைத்தறி கூட்டுறவு சங்கத்தின் உறுப்பினரான இவருக்கு தேசிய கைத்தறி தினத்தில் விருது வழங்கப்பட்டது. இந்த விருது நெசவாளர்களை ஊக்கப்படுத்தும் என்று அவர் தெரிவித்தார்.
பெயர் ராஜசேகர். எனக்கு கைத்தறி தேசிய விருது கிடைச்சிருக்கு. அமைச்சர் தேசிய விருதை வழங்கினார்கள். எனக்கு இரண்டு லட்ச ரூபாய் பரிசு தொகையும் வழங்கினார்கள். எனக்கு இந்த தேசிய விருது கிடைத்தது மிகவும் பெருமையாக உள்ளது. காஞ்சிபுரம் வீவர் சென்டரிலிருந்து என்னுடைய கோர்வை ரக பாரம்பரியமாக நெய்யப்பட்ட கோர்வை ரக சேலையை பின்னி ஏற்றி நெய்தேன். அதற்காக அவங்க பரிந்துரை செய்து சிறந்த நெசவாளருக்காக தேர்வு செய்தார்கள். என்னை தேசிய விருதை பரிந்துரைத்தார்கள். இதே மாதிரி விருது கொடுக்கிறது நிறைய நெசவாளர்களை ஊக்குவிக்கும் விதமாக இருக்கிறது. இதற்காக மத்திய அரசுக்கு எனது மனமார்ந்த நன்றி.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நேயர்களே, சுதந்திர தினத்தையொட்டி இல்லந்தோறும் தேசிய கொடியேற்றும் இயக்கம் தற்போது நடைபெற்று வருகிறது. வரும் பதினைந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த இயக்கத்தில் அனைவரும் பங்கேற்று தேசிய கொடியை ஏற்றி எடுத்துக்கொண்ட செல்ஃபி புகைப்படத்தை ஹர் கர் திரங்கா டாட் காம் என்ற இணையதளத்தில் பதிவேற்றம் செய்வோம். தேசிய கொடியை ஏற்றுவோம், தேசத்தின் பெருமையை போற்றுவோம்.
தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியில் விவசாயம் மற்றும் தொழில்துறை வளர்ச்சி மிகவும் குறைந்துள்ளதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். ஹொசூரில் நடைபெற்ற பிரச்சார பேரணியில் கலந்து கொண்டு பேசிய அவர், தமிழ்நாட்டில் உற்பத்தித்துறை வளர்ச்சி ஏழு சதவீதம் மட்டுமே உள்ளதாக கூறினார். இதுதான் திமுகவின் சாதனையா என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். திமுக ஆட்சியில் அறுபத்தி ஏழு சதவீத மின் கட்டணத்தை உயர்த்திவிட்டு முந்தைய அஇஅதிமுக அரசுதான் இதற்கு காரணம் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் பொய் சொல்வதாக அவர் தெரிவித்தார்.
இந்தியாவில் கடன் வாங்குவதில் முதல் மாநிலமாக தமிழ்நாடு திகழ்வதாகவும் கடந்த ஐந்து ஆண்டுகளில் ஐந்து லட்சத்து முப்பத்து எட்டாயிரம் கோடி ரூபாய் கடன் சுமை உள்ளதாக அவர் கூறினார். தேர்தல் நேரத்தில் ஐந்து புள்ளி ஐந்து லட்சம் அரசு காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் என்று வாக்குறுதி அளித்த திரு ஸ்டாலின் இன்று வெறும் ஐம்பதாயிரம் பேருக்கு மட்டும்தான் அரசு பணி வழங்கியிருப்பதாக திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார். தேசிய விண்வெளி தினத்தை முன்னிட்டு இந்த துறையில் இந்தியாவின் சாதனைகளை எடுத்துக்கூறும் வகையிலான நடமாடும் கண்காட்சி சேலத்தில் நடைபெற்று வருகிறது. கிராமப்புறத்தைச் சேர்ந்த அரசு பள்ளியில் பயிலும் மாணவர்கள் இந்திய விண்வெளித்துறையின் சாதனைகளை தெரிந்து கொள்ளும் வகையில் இந்த கண்காட்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக சதீஷ் தவன் விண்வெளி மைய பொது மேலாளர் திரு லோகேஷ் தெரிவித்துள்ளார்.
தேசிய விண்வெளி தினம் கொண்டாடுறதுக்காக ஓமலூரில் இருக்க தீரஜ்லால் காந்தி காலேஜ் ஆஃப் டெக்னாலஜியில் ஸ்பேஸ் ஆன் வீல்ஸ், அதாவது காட்சி பேருந்து, ராக்கெட்டு சம்மந்தப்பட்ட சேட்டலைட் சம்மந்தப்பட்ட பொருட்கள் எல்லாம் இங்கே காட்சிக்காக வச்சுருக்கோம். இதனுடைய முக்கிய நோக்கம் என்னன்னா, அரசாங்க பள்ளியில் படிக்கிற கிராமத்து மாணவருடைய அறிவியல் எண்ணத்தை தூண்டும் விதமாக அவங்களுக்காக பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட மாடல்கள்லாம் இங்கே நம்ம காட்சி பொருளாக வச்சுருக்கோம். அதை வச்சு அவங்களுடைய அறிவியல் ஆர்வத்தை தூண்டுறதுக்காக தான் இந்த தேசிய விண்வெளி தினத்தோட மெயினான நோக்கம். இது வந்து பதினொன்று ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, பன்னெண்டு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டு நாளும் இங்கே நடக்குது. இதன் மூலமாக குறைந்தபட்சம் ஒரு ஐயாயிரம் பள்ளி மாணவர்களாவது இதனால் புரிந்துணர்வு வர்றதுக்காக தான் இதை நம்ம அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு ராக்கெட்னா என்ன, சேட்டலைட்னா எதுக்கு யூஸ் பண்ணுறோங்கிறது அவங்களுக்கு அந்த புரிதல் மேம்படும். அதுக்காக தான் இந்த பொருட்காட்சியோட முக்கிய நோக்கம்.
இருவரிச் செய்திகள். ரஷ்ய அதிபர் திரு விளாடிமிர் புட்டின், அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் இடையே வரும் வெள்ளிக்கிழமை அலாஸ்காவில் நடைபெறும் வர்த்தக உடன்பாடு குறித்த பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக நடைபெறும் என்று இரு நாடுகளும் தெரிவித்துள்ளன. அமெரிக்காவின் பிட்ஸ்பர்க் நகரில் இரும்பு உருக்காலையில் ஏற்பட்ட வெடி விபத்தில் ஒருவர் உயிரிழந்தார், பத்துக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். தில்லி மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் நாய்க்கடி மற்றும் ரேபிஸ் பிரச்சினையை கட்டுப்படுத்துவதற்காக உச்சநீதிமன்றம் வழங்கியுள்ள தீர்ப்பை வரவேற்பதாக தில்லி முதலமைச்சர் திருமதி ரேகா குப்தா தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டை அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி மாணவிகள் உருவாக்கியுள்ள புத்தாக்க கண்டுபிடிப்பு மாநில அளவில் மூன்றாம் இடம் கிடைத்துள்ளது. இந்த குழுவில் இடம்பெற்ற மாணவிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் திருமதி அருணா நேரில் சந்தித்து பாராட்டு சான்றிதழை வழங்கினார். திருப்பத்தூர் மாவட்டத்தில் போதைப்பொருள் எதிர்ப்பு தினத்தை முன்னிட்டு அரசு கலைக்கல்லூரியில் உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி அம்மாவட்ட வருவாய் அலுவலர் தலைமையில் நடைபெற்றது. திருத்தணி அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் உண்டியல் காணிக்கையாக தொன்னூற்று ஆறு லட்சம் ரூபாய் பெறப்பட்டுள்ளதாக கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. காரைக்காலை அடுத்த பேட்டை கிராமத்தில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ சக்தி மாரியம்மன் ஆலயத்தில் தீமிதி திருவிழா விமரிசையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். திருவாரூர் மாவட்டம் நன்னிலத்தில் ஓடக்கூடிய புத்தாறு ஆற்றில் உள்ள தடுப்பணையில் குளிக்கச் சென்ற நான்கு இளைஞர்கள் நீரில் மூழ்கி உயிரிழந்தனர். இதுகுறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். கோவை மாவட்டம் வால்பாறை அருகே வெவலி பகுதியில் விளையாடிக் கொண்டிருந்த எட்டு வயது வடமாநில சிறுவனை சிறுத்தை தாக்கிக் கொன்றது. இதையடுத்து வனத்துறையினர் சிறுத்தையை பிடிப்பதற்கு முயற்சி மேற்கொண்டுள்ளனர். விளையாட்டுச் செய்தி. உலக விளையாட்டுப் போட்டிகளின் உஷு பிரிவின் இறுதி ஆட்டத்தில் இந்தியாவின் நர்மதா பத்ரா சீனாவின் மெங்யூ சென்னை ஐம்பத்து இரண்டு கிலோ எடைப்பிரிவில் இன்று எதிர்கொள்கிறார். இந்த போட்டி இந்திய நேரப்படி மாலை ஐந்து முப்பது மணிக்கு தொடங்குகிறது. நேற்றைய அரையிறுதி ஆட்டத்தில் அவர் பிலிப்பைன்ஸின் கிரிசான் ஃபெய்த் கொலோரோடோவை வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். அணு ஆயுத அச்சுறுத்தல் குறித்து பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசீம் முனீர் தெரிவித்த கருத்துகளுக்கு இந்தியா கண்டனம் தெரிவித்துள்ளது. உயிரி எரிபொருள் மற்றும் பசுமை ஹைட்ரஜன் உற்பத்தி மற்றும் பயன்பாட்டை அதிகரிப்பதன் மூலம் இந்தியா சிறந்த ஏற்றுமதி நாடாக உருவாக முடியும் என்று மத்திய அமைச்சர் திரு நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். போதைப் பொருட்கள் இல்லாத தமிழ்நாடு என்ற பெருந்திரள் உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சியில் துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டு சிறப்பாக பணியாற்றிய காவலர்களுக்கு விருதுகளை வழங்கினார். தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியில் விவசாயம் மற்றும் தொழில்துறை வளர்ச்சி மிகவும் குறைந்துள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். உலக விளையாட்டுப் போட்டிகளின் உஷு பிரிவின் இறுதியாட்டத்தில் இந்தியாவின் நர்மதா பத்ரா சீனாவின் மெங்யூ சென்னை ஐம்பத்தி இரண்டு கிலோ எடைப்பிரிவில் இன்று எதிர்கொள்கிறார். செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.